மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை துவக்கி வைத்த தகவல் தொழில்நுட்ப துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன். மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்டுள்ள நிலையில், மதுரை ஆரப்பாளையம் மெயின் ரோட்டில் உள்ள தனியார் மண்டபத்தில் சிறப்பு முகாம் அமைத்து மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்து பின்னர் பொது மக்களிடம் மனுக்களை பெற்றார். இந்த சிறப்பு முகாமில் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, நகராட்சி நிர்வாகத் துறை, ஊரக வளர்ச்சித் துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கூட்டுறவுத்துறை, மகளிர் மேம்பாட்டுக் கழகம், வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறை, எரிசக்தித் துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறை, சிறு, குறு, நடுத்தரத் தொழில்கள் போன்ற அரசுத் துறைகள் சார்ந்த கோரிக்கைகளை பெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் மதுரை மேயர் இந்திராணி பொன் வசந்த், மாநகராட்சி ஆணையாளர் மதுபாலன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். முன்னதாக முகாமில் அனைத்து துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள மனு பெறும் இடங்களுக்கு சென்ற அமைச்சர் அங்குள்ள பொறுப்பு அலுவலர்களிடம் கலந்துரையாடினார். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.